ஃபஸ்ட் டைமாக குன்றத்தூர் முருகர் கோயில் போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது. முருகர்னாவே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குமா. அன்னைக்குன்னு பார்த்து முருகர் ரொம்ப அழகாக இருந்தார். முருகர் பார்த்து அப்படியே மயங்கிட்டேன். ஏன்னா அன்றைக்கி வேண்டுதல் எல்லா கோயிலுக்கும் போனாவே நான் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வருவேன். எதுவுமே கேட்க முடியல, ரொம்ப அழகாக இருந்தாரா. அப்படியே பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த சேவல் என்னை பார்த்துட்டு நின்னுந்தா, சரி வீடியோ எடுக்கலாம் அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்தா கரெக்டாக சேவல் வந்து குக்கரக்கோ அப்படின்னு வந்து ஒரு சவுண்டு விட்டுது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கேயே வந்து புளியோதரை கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டு வந்துட்டோம். கார் பார்க்கிங்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய பெருமாள் கோவில் இருக்குது. உள்ளே போயிருந்தோம். பெருமாள் அன்னைக்கு ரொம்ப அழகாக இருந்தார். அது 1600 வருஷம் பழமையான கோவிலாக அந்த ஐயர் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. நான் வீடியோட எண்டில் வந்து அந்த கோவிலோட கோபுரம் காட்டியிருக்கேன் பாருங்கள். கோபுர தரிசனம் அவ்வளோ ஒரு புண்ணியம்னு சொல்லுவாங்க. எல்லாரும் பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப அன்றைக்கி நாள் ஜாலியாகவும் ஹாப்பியாகவும் போச்சு. Bye friends, thanks for.